கிழவேடம் போன்று மேல் மலையாளம் சென்று மலையாளத்திலே ராமனுடைய எழுத்திலே சின்ன இடத்துல இருந்த மந்திரம் தான் எங்க அம்மா இப்ப கத்து வந்து கேட்டு குறி சொல்ல எதுக்காக வந்தா? அவளாண்ட ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது. ஈஸ்வரனுக்கு 1008, மகாவிஷ்ணுக்கு 108, எங்க அம்மாளுக்கு 4448. அப்பேற்பட்ட அவதாரம் படைத்த உமா மகேஸ்வரன் 66,000 கோடி மந்திரத்தை கற்றதால உலகமே எங்க அம்மா 1000 கண்களாக படைத்து 10,000 கண்களாக படைத்து இந்த தலையில எத்தனை ஓமை இருக்கின்றதோ பூரா எங்க அம்மாளுக்கு கண்ணுதான், உடலே கண்ணுதான். அதான் இந்த உலகத்தையே ஒரே ஒரு நொடியில எங்க அம்மா பார்க்கக்கூடிய பார்வை. அந்த நேரத்துல எப்பேற்பட்ட மாசம், மாசி மாசம் மயான கொள்ளை அமாவாசை என்று நேற்றைய தினத்திலே சிவபெருமான் நாரதருடைய அவருடைய வழியை கேட்டு நாராயண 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 அப்படி என்று வல்லாளகண்டம் பட்டணத்தில் சென்றார். செல்ல நேரத்திலே பொல்லாத வல்லாளகண்டன், பூபாலகண்டன், காகாலகண்டன், மணிபாலகண்டன், சிசுபாலகண்டன், அவனுக்கு 5 பேர் அண்ணன் தம்பி. அந்த நகரத்தில் 33 கோடி தேவர்கள், 46 ரிஷி கூட்டங்கள், கண்ணர், அம்புரர், பிரம்மா, தர்மராஜன், சந்திரன், சூரியன், நட்சத்திர பாலர்கள் நடுநடுங்க வேண்டாம் அந்த அசுரனை பார்த்து. அப்படி இருக்க நேரத்தில் நாரத மகாமுனிவர் அங்கு சென்று நாராயணா என்ற வழிபாடு கேட்க, அதே நாரதா எங்க குடும்பத்துக்கு வந்துட்டியா சூழ்ச்சியாக அப்படின்னு அவன் கேட்டான் வல்லாளகண்ணன். நாராயணா, நான் சும்மாவே இல்லப்பா, ஏதோ பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படி என்றார். ரொம்ப காலமாக அவனுடைய மனைவிக்கு குழந்தையே இல்லாத இந்த காரணத்தினால அதுக்கு உனக்கு விளக்கம் சொல்ல வந்தேன் பாருங்க. இப்படி நாட்டை ஆண்டு வரைய அது மட்டும் போராது, அதே சிவனடை சென்று வேகாவரம், வேகா உடல், போகா செல்வம், சாகா வரம், இது மூன்றும் கொடுன்னு சத்தியம் பண்ணி கேட்டுவாப்பா. அது மட்டும் இல்லை, இந்த சத்தியத்தால நீ வரக்கூடாது, உன்னுடைய மனைவிக்கு சிசு இல்லை பத்தியா, அதனால வேண்டி நான் கேட்க வரத்தை கொடுக்கிறாயா அப்படின்னு சிவனை எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா அந்த வரத்தை நான் கேட்கிறேன். என்ன கேட்டு போறேன் உலகத்தில் இல்லாது அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவிக்கு நிசாசரிக்கு கொஞ்சம் கம்முன்னு இருக்கணும். என்னுடைய மனைவி நிசாசரிக்கு குழந்தையே இல்லாத காரணத்தினால நீ வந்து என் மனைவி அங்கத்தை குழந்தையாக பிறக்க வேண்டும்.
ஆஹா, என்னடா அது ஆச்சரியமாக இருக்கின்றது. நம்மையே போய் தன்னுடைய அசுரமானுடைய மனைவி அங்கத்துல குழந்தையாக கெட்டு விட்டுமே, நம்ம மதி கெட்டு விட்டுமே. சரி அண்ணா, உடனே உலகம் இருண்டு போய்விட்டது. பார்த்தால் அங்காளீஸ்வரி கணவன் காணும் மாயக்கண்ணன், கமலக்கண்ணன், கார்மேகன், தசரதனை சொல்லும்படியான பார்க்கடலே பள்ளி கொண்டிருக்கும் மாயக்கண்ணன் அந்த ஓட்ட ஓட்டமாக ஓடினாள். அண்ணா அண்ணா, என் கணவர் இல்லையே அண்ணா. என்னம்மா என்ன உங்க வீட்டு சண்டைக்கு நான் வரணுமா? எங்க இருக்கிற உங்க வீட்டுக்காரன்? இல்லை அண்ணா, உலகம் இருண்டு போச்சு, சிவபெருமான் பரியாளர்கள் கிடையாது அம்மா. நாரதமகாமுனிவர் சூழ்ச்சியால வல்லாளனுடைய மனைவி நிசாசனி அங்கத்திலே சிசுவாக போயிருக்கின்றார். நேற்று சிவன் ராத்திரி, நேற்று தினம் தன்னுடைய கணவனை சிறைமீட்டார். இப்போ எங்க போறா? வல்லாளகண்டனுடைய வல்லாளகண்டன், பூவாளகண்டன், காராளகண்டன், வீராளகண்டன், மடிவாளகண்டன் இப்படி சொல்ல முடியாத 5 பேரை கருவறதுக்கோசம் எங்க அம்மா கிழவேடம் போட்டு உரக்கூடை எடுத்து குறி சொல்ற மாரி போய் தன்னுடைய பிள்ளையாக இருக்கும்படியான வீரபத்திரன், ஐநாரப்பன், பாவாடைராயன், காத்தமுத்து இப்படி சொல்லும்படியான தன்னுடைய பிள்ளை 63 பிள்ளை வரப்பிரசாதம் பெற்ற பிள்ளைங்களை காவலாகிட்டு கொண்டு அப்பேற்பட்ட இருக்கும்படியான கல்வி காடு, அந்த காட்டிலே போய் கிழ ரூபம் எடுத்து சாயந்தரம் 4 மணிக்கு தான் வல்லாளகண்டன் கொல்ல போற. இப்போ எங்க அம்மா வந்து இதை எதுக்காக வந்திருக்கிறா? பல கோடி மக்களை வந்திருக்க, இந்த பல கோடி மக்களுடைய வினை இந்த அம்மாசை என்று ஒரு குறியாக ஜாதகமாக சொல்லி அந்த மக்களுக்கு அருளை தீர்க்க வந்திருக்கிறார். அம்மா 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 அருளாடும் தேவதையோ, அம்மா அருளாடும் தேவதையோ, உனக்கு தாயங்கூரை கூட உனக்கு தனி கட்டும் பொன்னோரம், அம்மா கூட அம்மா எடுத்தாங்கரம் அக்னி அக்னி மூடு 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 மூடு. அவ யோகத்தில பிறந்து அவ யோகத்தில வளர்ந்தாள். அந்த பாஞ்சாலனுக்கு என் பத்தினி பெண் பிறந்தாள்.
அந்த பாஞ்சால ராஜனுக்கு நம்ம பத்தினி பெண் பிறந்தாள். ஏழையில் பெரியவளே ஈஸ்வரி அங்காளியும், யாகத்தில் பெரியவளே ஈஸ்வரி அங்காளியும், நீ யாகத்தில் பெண் பிறந்து நீ யோகத்தில் வளர்ந்தாய்.
அக்னி எரியணும்டா நல்லா.
நல்லா
எனக்கு எந்த நேரம் எகினி கொடுத்துருக்கிறீங்க?
அந்த நெருப்பு என் கையில் பட்ட சுட்டா பத்திக்கித உனக்கு போலோ சுடலை போடுமா? உனக்கு நடல சுடலை அம்மா, உனக்கு சுடலை இல்லை வானம்மா. அம்மா நடலே சுடலை அம்மா, உனக்கு நட சுடலை இல்லை வானம்மா. ஏகாதி பெண்ணும்மா, நீ எல்லோருக்கும் தெய்வம்மா. நீ ஏகாதி பெண்ணும்மா, நீ எல்லோருக்கும் தெய்வமா. நீ மண்ணாத பெண்ணும்மா, நீ வழிவேலையும் பேந்தியாராம். மண்ணாத பெண்ணும்மா, நீ வழிவேலையும் பேந்தியாராம். மேல அழுக்கடிக்கும் அந்த கட்டவனம் பேத்தியாராம். அந்த ஒட்ட மேல அழுக்கடிக்கும் அந்த ஒட்டிவனம் பேத்தியாராம். நீ ஏழாம் பிறப்பிலே, நீ ஏழாய் வீட்டிலே, ஏழாம் பிறப்பிலே அங்காளம்மா ஏழாய் வீட்டிலே, ஏழாய் வீட்டிலே எனக்கு சின்ன குழந்தையார். அந்த கருவேலம் காட்டிலே அம்மா கட்டளை விட்டாலே அருக்கும் தேவி நீ அடங்காத பத்தினியே.
மணி ஐவருக்கும் தேவி நீ அடங்காத பத்தினி அம்மா. மகிஷபாரி எந்த வந்திடம்மா. கோயிலா கோயில் வருமா கோயில் கோயில் கோயில். அங்கம்மா நீ கோதியும் நீயுமான. அம்மா பின்னால
மறுபடியும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அம்மா பின்னால வாங்கம்மா.
ரெக்கார்டிங்ல இருக்குது ஆல்ரெடி. கோவிந்தா கோவிந்தா.
வெள்ளிக்கிழமையில
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா பொறுமையா பொறுமையா போடு, கொஞ்சம் கொஞ்சமா போடு, ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்லை இல்லை, ஃப்ரண்ட்டில் போகிறதா? ஃப்ரண்ட்டில் போயிருந்தானே. வேணாம் வேணாம், எதிரில் போகக்கூடாது. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா.
நல்லா துணிமா பாடிமா, நல்லா தூக்கி பாடுமா.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா தான் பாரு.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா.